வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் குருவதி வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சி, அதாவது நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணர் பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி அந்த ரிஷபராசியிலே அவர் ஒரு வருட காலம், அதாவது விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் வரை இருப்பார். இதனால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நமது சென்னையிலே பதிவிடப்பட்டுள்ளோம். அதாவது மேஷ ராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுர் ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி ஆகிய மெய்யன்பர்கள் அனைவருக்குமே தனித்தனியாக பதிவு பதிவிட்டு இருக்கின்றோம். இன்றைய பதிவானது இந்த குரு பகவான் இந்த ஒரு வருஷ காலமும் நமக்கு எப்படி செய்வார், எப்படி இருந்தால் எதெல்லாம் நமக்கு கிடைக்கும், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பிரம்மாண்டமாக இன்றைய தின பதிவானது பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணர் அந்தணர் பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் அனைவரும் பெற்று இந்த ஒரு வருட காலமும் பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மெய்யன்பர்கள் அனைவருமே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று சரியாக இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி நவக்கிரகத்திலேயே முழுவதும் நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ராமண நந்தனன் பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அவர் ரிஷபராசியிலே ஒரு வருட காலம், அதாவது விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை இருப்பார். இதனால் பன்னெண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன செய்வார், அவர் எப்படியெல்லாம் இருந்தால் எதெல்லாம் நடக்கும், அதை பற்றி தான் இன்று விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். முதலாவதாக இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் பிரம்மாவினுடைய பிள்ளை. இந்த பிரம்மாவோட பிள்ளையாக இருக்கிறதுனால இவர் வந்து தேவகுரு, தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர். இவருடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் புத்திரக்காரகர், தனகாரகர், தனத்தை அள்ளி தாராளமாக தனத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடியவர், தனத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன், தனத்தை அதை கொடுக்கறத வந்து அபிவிருத்தி பண்ணக்கூடியவர் குரு. இவருடைய தன்மை என்ன அப்படின்னா, கல்விக்காரகன் வந்து புத பகவான், ஆனால் அந்த கல்வி அபிவிருத்தி பண்ணக்கூடியவர் குரு பகவான். திருமணத்தடையை நீக்கக்கூடியவர் குரு பகவான். புத்திரபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். சத்சந்தான பாக்கியம், அதாவது விவாகம் விவாகமாகி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தையே இல்லை அப்படின்ட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர் இவர் தான். வியாபாரத்தை வந்து தொழில் செய்வதற்கு உறுதுணையாக அதை ஆரம்பிப்பதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது சுக்கிர பகவான். ஆனால் அதை அபிவிருத்தி பண்ணக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டாக்க, இவர் பதினெட்டாம் தேதி ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இவர் சஞ்சரிக்கப் போகிறார். அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அப்புறம் என்ன பண்ணுறாருனாக்கா இருபதாம் தேதி இருபதாம் தேதி சரியாக பத்து நாழிகைக்கு அஸ்தமனமாகிறார். ரெண்டே நாள் தான் அவர் பயிற்சியாகியிருக்கார். அப்புறம் அவர் வந்து அஸ்தமனமாகிறார். அஸ்தமனமாயிட்டு கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலும் அவர் அஸ்தமனமாக இருக்கார். கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பயணிக்கும் போதும் அவர் வந்து அஸ்தமனமாக தான் இருக்கார். காரணம் என்ன அப்படின்னா, சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகைங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அவருடைய எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த நட்சத்திரம் அஸ்தமனம் தான் ஆகுவார் ஆவார். அப்போ அஸ்தமன காலங்கள்லாம் நமக்கு வேலை நடக்குமா? இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்கள் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நடக்கும். கெடு பலன்கள் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நடக்கும். ஏன்னா அஸ்தமனம் ஆயிட்டார், அவரால் வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. அதாவது வைகாசி மாதம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் அவர் அஸ்தமனத்தில் இருக்கார். சித்திரை மாதம் இருபதாம் தேதியிலேருந்து வைகாசி மாதம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் அவர் அஸ்தமனத்தில் தான் இருக்கார். அப்போ அந்த ஒரு மாத காலம் நமக்கு எதுவுமே நடக்காது. யாரும் அவ்வளோ தூரம் பலனை வந்து முழுக்கம் எதிர்பார்க்க முடியாது, அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் இந்த குரு பகவான் என்ன பண்ணுறார், வைகாசி மாதம் இருபதாம் நாள் பத்து நாழிகைக்கு கிழக்கே வந்து உதயமாறார் மறுபடியும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், ஒன்றாம் பாதத்தில் உதயமாறார். அதில் உதயமாயிட்டு அவர் வந்து ஆனி மாதம் பதிமூணாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார்.
அதுக்கப்புறம் ஆடி மாதம் பதினாலாம் நாள் ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டங்கள் அனைவருக்குமே மிக மிக யோகமாக இருக்கும். அனைவருக்குமே இருக்கும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். கெடுதலாக இருக்கிறவாளுக்கு கொஞ்சம்தான் கெடுதல் இருக்கும், மீதி எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா இவர் சுபக்கிரகம், இவருடைய இதுதான் பார்வை தான் முக்கியம். அதன் பிறகு இவர் ஆவணி மாதம் மூன்றாம் நாள் மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் என்ன பண்ணுறார் அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் வக்கரமாக வர்றார். நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சுபக்கிரகம் அஸ்தமனமானாலும் அச்சங்கமானாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அச்சங்கமாயிட்டா இன்னும் ரொம்ப மோசம். அதே வக்கரமாயிடுத்துன்னா வக்கர புத்தியானது வரும். அப்போ என்ன ஆறுது, அவர் வக்கரமாக வரக்கூடிய காலகட்டங்களில் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அவர் வக்கரம் வக்கரத்தில் ஆரம்பிக்கிறார். மறுபடியும் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலேருந்து வரார். ஐப்பசி மாதம் பத பதினைஞ்சாம் தேதி மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார் வக்கரகதியில். கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள் ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் வக்கரமாக இருக்கார். மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்கரமாக இருக்கார். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அதிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மூன்றாம் பாதத்தில் வந்து தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இதில் பார்த்தோம்னாக்கா ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் நாள்லேருந்து தை மாதம் இருபத்தொம்போதாம் நாள் வரைக்கும். அப்போ உனக்கு என்னாச்சு? கார்த்திகை மார்கழி ரெண்டு மாதம், தை மாதம் மூணு மாதம். அந்த மூணு மாதம் பதினாலு நாள். அதாவது இவர் புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதியே ஆரம்பிச்சுடுறார். புரட்டாசி இருபத்தொம்போதே வக்கரமாக இருக்கார். அப்போ புரட்டாசி இருபத்தொம்போதுனா புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, நாலு மாதம். நாலு மாதத்துக்கு இவர் வக்கரமாக தான் இருக்கார். அப்போ ஒரு சுபக்கிரகமானது வக்கரமாக இருந்தால் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவ்வளவு தூரம் பலனை எதிர்பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த சமயத்தில் தான் நாம் எல்லாரும் தட்சிணாமூர்த்தியையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் நாமெல்லாம் தாராளமாக பூஜை பண்ணிகிட்டே இருக்கணும் போய். ஏன்னா அப்போ தான் அவர் வந்து அந்த வக்கரகதியிலேருந்தா கொஞ்சம் தூரம் அப்படி விலகி வருவார், நமக்கு நல்லதை செய்வார் ஓரளவுக்கு. ஆனால் மொத்த நல்லதும் செய்வார், செய்ய மாட்டார்னு சொல்ல மாட்டேன். நம்ம எதிர்பார்த்த அளவு நல்லது இருக்காது, அவ்வளோதான். மற்ற எல்லாம் நல்லது நடக்கும். அவர் வக்கர நிவர்த்தி அடைந்து தை மாதம் இருபத்தொம்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டு மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து சஞ்சரிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறார்? மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் சஞ்சரிக்கிறார். மறுபடியும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வரல, மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் அதில் என்னாம் தேதியிலேருந்து ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிப்பார் இந்த வருஷம் முடிக்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து ஒரு ஒரு மாதம் அச்சங்கம் அச்ச அஸ்தமனம் ஆகிடுறார், பிரயோஜனமே இல்லை. முதல் ரெண்டு நாள் கழிச்சு அவர் பயிற்சியான ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லேருந்து ஒரு மாதத்துக்கு அவர் அஸ்தமனம். அதை நம்ம பலனை எதிர்பார்க்க முடியாது. என்ன நீங்கள் இவ்வளோ பிரமாதமாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லல, நான் வந்து இந்த நேரத்தை கஷ்டப்படுறேனே அப்படின்னாக்கா அவர் அஸ்தமனம் ஆகிட்டாரா?
அதுக்கு அவர் தானே பொறுப்பு, குரு பகவான் தானே பொறுப்பு. அதே சமயம் மறுபடியும் பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி ஒம்போதாம் நாள்லேருந்து புரட்டாசி இருபத்தி ஒம்போதுலேருந்து தை மாதம் இருபத்தி ஒம்போதாம் நாள் வரைக்கும் நாலு மாதம், தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவர் வந்து வக்கரத்திலேயே இருக்கார். அப்போ அவர் வக்கரத்தில் இருக்கும்போது நூறு சதவீதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலனானது, அவருடைய நூறு சதவிகித பலனானது இருபத்தஞ்சு சதவிகிதம் கண்டிப்பாக குறையும் அந்த காலகட்டத்தில். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு வந்து குறைஞ்சதுன்னா நாம் தான் ஜாகிரதையாக இருந்தால் அவரை வந்து அவருக்கு பூஜை செஞ்சுட்டு அவரை சந்தோஷப்படுத்திட்டு இருக்கணும். அதை தான் சொல்கிறதுக்கு சாஸ்திரம். அப்படி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம எதிர்பார்க்கிற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த குரு பெயர்ச்சி என்ன ஆறுது? நாலு ஒன்றா அஞ்சு மாதம், ஒரு வருஷத்தில் அஞ்சு மாதம், அதில் ஒரு மாதம் ஒன்றுமே இருக்காது. மற்ற நாலு மாதம் பார்த்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது கொஞ்சம் சற்று கம்மியாகத்தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் வக்கர நிவர்த்தி அடைஞ்சாதான் முழு நூறு சதவீத பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடைக்கிறது தை மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே எல்லாருக்குமே பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே அவர் உதயமான உடனே அதுலேருந்து புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி நாலு மாதம், புரட்டாசி அஞ்சு மாதம்.
அந்த நாலு மாதமும் நமக்கு வந்து பிரமாதமாக இருக்கும். நாலே நாலே முக்கால் மாதம், அஞ்சு மாதம் கிட்டத்தட்ட வந்துடும் அது. ஏன்னா ரெண்டாம் தேதியே ஆயிரம் அதனால் மாதம் முதல் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு மேலே ஒரு இருபத்தெட்டு நாள் வரைக்கும் வச்சுக்கலாம் கணக்கு. அப்போ இந்த குரு பகவானுடைய பயிற்சியை பற்றி தான் இன்றைக்கி ரொம்ப விளக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. அதை நல்லா புரிஞ்சுங்க, எல்லோரும் பார்த்துக்கணும். இப்படித்தான் நடக்கும், இந்தந்த காலகட்டத்தில் இப்படி இப்படித்தான் நடக்கும். அதுக்கிட்டே யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய செயல்களை நாம் சீராக செய்து கொண்டு வரணும். இதில் ஏற்கனவே பதிவில் போட்டிருக்கேன். இவருக்கு மித்திர கிரகம் யார், சத்ரு கிரகம் யார், சமமானவர் யார், யார் யாரோட இவர் சேர்ந்திருந்தாருன்னா பிரம்மஹத்தி தோஷம், யார் யாரோட நட்சத்திரத்திலலாம் இவர் அமர்ந்திருந்தால் என்னென்ன கிடைக்கும், எல்லாம் விளக்கமாக போட்டிருக்கான். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் சொல்லியிருக்கான். அதை விட முதல் பதிவில் இதை பற்றி விளக்கமாக போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துங்கோ. ஆக இன்றைய பதிவிலே குறிப்பிட்ட இந்த நாள் முதல் அனைவரும் இந்த நாளை எல்லாரும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்தந்த நாளில் எப்படி எப்படி பண்ணால் நமக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். அந்த காலகட்டங்களில் எல்லாரும் கண்டிப்பாக, ஏன்னா இவர் வந்து பிராமணன், அதனால் வேத பாடசாலையில் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை அவர் அஸ்தமன காலங்களிலும் சரி, வக்கரமாக இருக்கக்கூடிய அந்த நாலு மாத காலங்களிலும் சரி, அவர்களுக்கு அவர்களை சந்தோஷப்படுத்தும்படியாக நாம் அனைவரும் நடந்து கொள்ள வேண்டும். பிராமணனை சந்தோஷப்படுத்துகிற அளவில் நாமெல்லாம் நடந்துக்கணும். அப்படி நடந்துட்டோம்னா கண்டிப்பாக அவர் அஸ்தமன கதியிலேருந்தோ வக்கர கதியிலேருந்தோ நமக்கு ஒரு பத்து சதவீதம் இல்லை பதினஞ்சு சதவீதம் மேற்கொண்டு பலனை கொடுப்பார். ஆனால் அவர் அதில் இருக்கக்கூடிய பலனை இருபத்தஞ்சி சதவீதம் சொன்னால் அதில் பத்து பதினஞ்சு நமக்கு கிடைக்கும், பத்து சதவீதம் கிடைக்காது தான். அதனால் அனைத்து மெய்யன்பர்களுமே, பன்னெண்டு ராசிக்காரர்கள் மெய்யன்பர்கள் அனைவருமே உங்களுக்கு பதிவிடப்பட்டுள்ள இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து கடைசியாக இந்த பதிவையும் பார்த்து ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள். அந்தந்த காலகட்டங்களில் இப்படித்தான் நடக்கும்னுட்டு உங்களுக்கு சொல்லிட்டேன். சாட்சாத் நவகிரகத்திலேயே முழுமையான நூறு சதவீதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணர் அந்தணர் குரு பகவான், பிரகஸ்பதி கிரக பகவான், தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அனைவரும் இந்த ஒரு வருட காலத்தில் மிக மிக சந்தோஷமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் பிரமாதமாக அனைவரும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரு பகவானிடமும் தட்சிணாமூர்த்தி சுவாமியிடமும் பிரார்த்தனை செய்கின்றேன். சுபம் அஸ்து.